ஹாய், பெயரை பார்த்து வெறுத்து ஒதுக்கிட வேணாம். சிறந்த கதை நீங்களே பார்த்து சொல்லுங்கள். சிறப்பு என்றால் லைக் பண்ணுங்க, திருத்தம் என்றால் கமெண்ட்ஸ் எழுதுங்க, திருப்தி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிரலாம். நன்றி. Ramamoorthi's World. கொடூரன். அது ஒரு அழகிய காடு, அடர்ந்த காடு. காட்டு மிருகங்கள், பறவைகள் மற்றும் நுண்ணுயிர்களுக்கும் பஞ்சமில்லை. அந்த காட்டில் வேடன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் கொடியவன், யமன் என்று எல்லா உயிர்களும் சொல்லும் வண்ணம் இருந்தான். அவன் கையில் எப்பொழுதும் வில், அம்பு, கத்தி, தடி, வலை, கூண்டு எல்லாமே இருக்கும். யமன் கையில் பாசக்கயிறு இருப்பதைப் போல. அவனை கண்டாலே காட்டு உயிர்களுக்கு பயந்தான். அதனால் அவன் காலடி ஓசையை கேட்டாலே பயந்து ஓடி பதுங்கிக் கொள்ளும். ஒரு நாள் அவன் தன் தொழில் முனைப்பாய் இருக்கும்போது திடீரென வானம் இருண்டு காற்றுடன் மழை பொழிந்தது. வேடன் இங்கும் அங்கும் ஓடி புகலிடம் தேடினான். பயந்தான், மழையில் நனைந்தான், குளிர்காற்றில் நடுங்கினான். மின்னல் இடி வேறு பயமுறுத்தியது. கடைசியில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் அடைக்கலம் புகுந்தான். மழையில் மரத்தின் கீழ் ஒதுங்குவது கூடாது என்பார்கள். ஆனால் அவன் நிலை ஒதுங்க சொல்லிற்று. வெகு நேரத்துக்கு பிறகு மழை நின்றது. ஆனாலும் குளிர் அவனை விடவில்லை. பசி வேறு அவன் வயிற்றை கொடுமைப்படுத்தியது. அப்படியே ஆண்டவனை நினைத்து தொழுதான். ஆண்டவா, என்னை காப்பாற்று என்றான். அந்த பெரிய மரத்தின் ஒரு பொந்தில் ஒரு ஆண் புறா தன் மனைவி பெண் புறாவை எதிர்பார்த்து காத்திருந்தது. வெளியே போன மனைவி இன்னும் வராததால் மிகவும் வேதனையுடன் புலம்பிக் கொண்டிருந்தது. மனைவி இல்லாத வீடு ஒரு வீடா? வீடே வெறிச்சோடி போயிருந்தது. அதனால் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தது. அந்த பெண் புறா எங்கே? எங்கும் இல்லை. மரத்தடியில் ஒரு வேடன் ஒதுங்கி குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறானே, அவன் கையில் இருக்கும் கூண்டில் தான் இருந்தது. அது அப்படியே எட்டி பார்த்து தன் கணவரின் தவிப்பை புரிந்து கொண்டது. பெண் புறா தன் இனிமையான குரலில் பாசத்துடன் அழைத்தது. ஆண் புறா குரல் வந்த திசையில் பார்வை செலுத்த தன் மனைவியை அங்கே பார்த்து கண்ணீர் விட்டது.
இரை தேடி போன என் மனைவி வேடனின் கொடிய கூட்டில் சிறைப்பட்டிருக்கிறாளே, என்ன கொடுமை இது! அவளை நான் இனி எப்பொழுது பார்ப்பேன்? எங்கள் இல்லத்தில் இப்படி ஒரு சோதனையா கடவுளே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்கும் போது மனைவி அழைக்கும் குரல் கேட்க பார்க்கிறது மரத்தடியில். ஆண்புறா ஏதோ சொல்ல ஆசைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட பெண்புறா கூர்ந்து கேட்கிறது. கீழே மரத்தடியில் வேடனின் கூட்டிலிருந்து தான் பேசுகிறேன். ஆண்புறா கத்தியது. அன்பே அன்பே அன்பே, நான் இங்கதான் இருக்கிறேன், கலங்க வேண்டாம். ஆண்டவனின் சித்தம் இதுதான், எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். கணவனது மனம் கோணாமல் வாழ்வதுதான் உண்மையான மனைவி. அங்குதான் தெய்வம் வாழும். அன்பே, நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அதனால் உங்களுக்கு கடும் துன்பம் ஏற்படலாம். அதை பொருட்படுத்தாது நிறைவேற்ற வேண்டும் அவசியம். என்ன என்ன அடைக்கலம் என்று வந்தவனை உயிரை கொடுத்தாவது காப்பதுதான் கடமை. அதுவே கடவுளின் எண்ணமும் கூட. அன்பே, பசியாலும் குளிராலும் அல்லல் பட்டு கொண்டிருக்கும் நம் விருந்தாளியை உபசரிக்க வேண்டியது நமது கடமை. அதில் நம்ம உயிரே போனாலும் கவலைப்படக்கூடாது. அந்தி வேளையில் வந்திருக்கும் நம் விருந்தாளியை கண்டிப்பாக உண்மையாக அன்போடு ஆதரிக்க வேண்டும். வேடன் மேல் பகை கொண்டு அவனை எதுவும் செய்துவிடக்கூடாது. மாறாக உதவிதான் செய்ய வேண்டும். உங்கள் மனைவியான என்னை கூண்டில் அடைத்து வைத்திருப்பதால் உங்களுக்கு இயற்கையாகவே கோபம் வரும். அதைத்தான் என் அன்பை நீங்கள் குணமாக கொள்ள வேண்டும். என் வினை பயன் நான் இப்படி கூண்டில் அடைபட்டு கிடக்கிறேன். உங்களை அறவழியில் செலுத்தி இவ்வேடனை தாங்கள் உபசரிக்க வேண்டும். அதை கேட்ட ஆண்புறா இன்புற்றது. மனைவியின் பேச்சில் தர்மம் கனிஞ்சி இருப்பதை பார்த்து பெருமைப்பட்டது. எத்தனை நியாயம்! ஆனால் எப்படி முடியும்? முயல்கிறேன் முயலுகிறேன். உடனே ஆண்புறாவுக்கு ஆக்கமும் ஊக்கமும் உண்டாயின. அவ்வேடனை நோக்கி, நண்பா, உன் வரவு நல்வரவாகட்டும். இதை உன் இருப்பிடமாக கொள்ளலாம். உனக்கு தேவையானதை கேட்டும் பெறலாம், கேட்காமலும் கிடைக்கும். ஆண்புறா கூறிய வார்த்தையில் உருகி போனான் வேடன். உடனே கேட்டான், புறாவே, எனக்கு ரொம்ப குளிரா இருக்குது, உடம்பு நடுங்குது, என்ன சூடாய்க்கணும், அதுதான் முதல்ல செய்யணும் என்றான்.
உடனே ஆண்புறா எங்க வெளியில் ஓடி ஒரு நெருப்பு துண்டை கொண்டு வந்து அங்கு கொட்டி கிடந்த சரகின் மேல் போட்டது. சரகு பற்றி கொண்டு எரிய குளிர் காய்ந்தான். வேடனின் உடம்பு சூடேறிவிட்டது. நடுக்கம் தொலைந்தது. ஆண்புறாவுக்கு நன்றி சொன்னான். மேலும் வேடனுக்கு உதவ தன்னிடம் எதுவும் இல்லாததால் சங்கடப்பட்டது. சோக பெருமூச்சு விட்டது புறா. என்னால் வேடனுக்கு உதவ முடியவில்லையே என்று வருத்தப்பட்டது. பசி அவனுக்கு இருக்கும், ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும்? என்னிடத்தில் ஒருவன் பசி போக்க கூட எதுவுமே இல்லையே, என்ன கொடுமை இது? இந்த நிலைக்கு பிறகு நான் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? தன்னையே நொந்து கொண்ட ஆண்புறா ஒரு முடிவுக்கு வந்தது. அது தன்னையே கொடுப்பது என்பது. உடனே அது கீழே குதித்தது. சற்று நேரம் நின்று தன் மனைவியை பார்த்தது. இருவர் கண்ணிலும் நீர் வந்தது. பின் வெடுக்கென அக்னியில் விழுந்தது. உயிரை மாய்த்துக் கொண்டது. வேடனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. வேடிக்கைத்தான் பார்க்க முடிந்தது. வேடன் திடுக்கிட்டு போனான். எல்லாமே ஒரு சில நொடிகளில் நடந்து முடிந்து விட்டது. பெண் புறாவோ தன் கணவனின் உடலை பார்த்து நெஞ்சு வெடிக்க கதறிற்று, புலம்பியது. அன்பே, என்னை இப்படி விட்டு விட்டு சென்று விட்டீர்களே, இனி நான் எப்படி வாழ்வேன்? என்னால் வாழ முடியும் என்று நினைக்கிறீர்களா? எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை என்று அழுது கொண்டே அதே தீயில் அந்த பெண் புறாவும் வீழ்ந்து உயிர் விட்டது. இதை பார்த்த வேடன் கதறினான், கத்தினான். திடீரென்ற வானத்தில் ஒரு ஜோதி தெரிந்தது. அங்கே ஆண் புறா ஒரு விமானத்தில் அலங்காரமாய் வர பெண் புறாவும் ஏறிக்கொண்டது. விமானம் பறந்தது.